இன்னும் யார் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குறீங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீதிமன்றம் வந்து அறிவுறுத்திருக்கு.
நீதிமன்றம் மொத்த ஒட்டுமொத்த அறிவுரையுமே விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் தான் இருக்கிற மாதிரியான அந்த இதை கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க.
அதை பத்தி.
விஜயை கைது பண்ணணும்னு சொல்லி திருமாவளவன், வேல்முருகன் உள்ளவர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
பல்வேறு தரப்புல இருந்து கோரிக்கை.
அது அது எப்படின்னு தெரியல. நம்ம போய் சட்ட முடிவுகள்ல போய் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அறிவுரைங்கிறது பாக்குற எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும். என்னை கேட்டா இந்த மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்துட்டு கூட்டமா நடத்திக்கலாம். ஒரு இடத்த வாங்கி இந்த இடத்துல கூட்டம் வாங்கன்னு சொல்லி பேசி கிளம்பிடலாம். இந்த மாதிரி தெருக்களுக்குள்ள போறது வந்து எப்பவுமே நெரிசலை தான் உண்டு பண்ணும். அது எல்லாருமே செய்யறாங்க. அந்த மாதிரி பரப்புரை முறையை கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது, மாத்திக்கிறது நல்லது. மேலை நாடுகள் மாதிரி வந்துடலாம். ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் இப்ப எல்லாம் நீங்க எல்லாம் இவ்வளவு ஊட வச்சு ஒவ்வொன்றையும் எடுத்துட்டு போறீங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நீங்க பேசுங்க, இந்தப்ப இவர் பேசுவாருன்னு அறிவிச்சு பேசுனா அது எல்லாருமே உள்ளங்க எல்லாருமே உலக ஊடகம் வச்சிருக்காங்க, தெரிஞ்சிட போகுது. யார் பேசுறது ஏற்படையதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்திட போறாங்க. இது நேர விரயம், பண விரயம், பெரிய மக்களுக்கும் தொந்தரவு. அந்த முறை மற்ற மேலை நாடுகள் மாதிரி நம்ம கொண்டு வந்துடுறது நல்லது.
அதாவது ஒரு சில தலைவர்கள் வந்து தொடர்ந்து விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிச்ச நிலையில இன்னும் நிறைய பேர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா எச் ராஜா மூத்த தலைவர் வந்து இவ்வளவு நாள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ வந்து நான் விஜய் என்ன தப்பு பண்ணாரு, நான் அவர் கூட நிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அவர் மட்டும் இல்ல, அது பாரதிய ஜனதாவே அந்த நிலைப்பாடு எடுத்தானே இருக்குது. நீங்க பாத்தீங்க, அங்கிருந்து வந்த கண்காணிப்பு குழுவுல ஹேமாலினி, அந்த அனுராக் தாகூர் அவங்க எல்லாம் வந்து ஆதரவா தான் சொல்றாங்க. அந்த கட்சி அப்படி முடிவெடுக்குது, அந்த கட்சி முடிவெடுக்குது. இப்போ அதுல வந்து அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இப்ப நாம நான் இங்க நான் இங்க வந்ததுனால இந்த நிகழ்வு, இப்ப நான் வந்ததுனால கூட்டம், தம்பி விஜய் கரூருக்கு வர்றதுனாலதான் அந்த கூட்டம். அப்ப அவர் அந்த அவர் வரவுதான் அதுக்கு முக்கிய காரணம். அப்படிங்கும்போது அதுக்கு பொறுப்பேற்று நான் வருந்துறேன் அப்படின்னா அது முற்று பெற்றுது. அது இல்ல பழியை நீங்க அரசு ஏற்கணும், நீங்களே ஏற்கணும், காவல்துறையே ஏற்கணும் போது அப்ப எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு வரும்போது அது சிக்கல். ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு. அதை பொறுப்பா நடந்திருக்கணும். நம்ம தவறி விட்டுட்டோம், அதனால பல உயிர்களை நம்ம இழந்துட்டோங்கிறது ஒரு வருத்தம் வரும்போது அது வந்து சரி, விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நிகழ்ந்துருச்சு, இனி வரும் காலங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறது சரியா இருக்கும். அது மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு இருக்கிறது தூரம் இருந்து பாக்குற நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன இது, அது அந்த உயிரிழப்பை விட கொடுமையா இருக்கு இந்த செய்திகளை பார்க்கும்போது. பிஜேபி அவரை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்குது, அதாவது பேசுது.
அதிமுகவுமே ஆதரவாக தான் சொல்றாங்க. அதிமுக.
அதான் ஒரு ஒரே கூட்டணியில தானே இருக்காங்க. அது.
இல்ல.